Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான பிஸ்கட் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஆரோக்கியமான, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான, குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கக்கூடிய பாசி பருப்பு மாவை வச்சு பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். 1 கப் பாசி பருப்பு மாவு, 1/2 கப் ப்ரௌன் சுகர், வாசனைக்காக 4 ஏலக்காய், 1/4 கப் கோதுமை மாவு. கோதுமை மாவு 1/4 கப் எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து உப்பில்லாத வெண்ணெய் 1/4 கப், ஒரு 5லேருந்து 6 முந்திரி பருப்பு தேவைப்படுங்க. இது ஆப்ஷனல் மட்டும்தான். 1/4 கப் பால் வந்து நான் வந்து காய்ச்சாத பால் தாங்க எடுத்துருக்கேன். நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் வேணாலும் எடுத்துக்கலாம். பிஸ்கட்டை கட் பண்ணால் கட்டர் எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க, ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ரௌன் சுகரும் ஏலக்காயும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்படி நீங்கள் ப்ரௌன் சுகர் இல்லைனா ஒயிட் சுகர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/4 கப் உப்பு இல்லாத வெண்ணெயை ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வெண்ணெய்க்கு பதில் நெய் ஆட் பண்ணிக்கலாம், ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க, அது உங்களுடைய விருப்பம். இதை நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு கொடுங்க. மசித்த பிறகு நம்ம இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற ப்ரௌன் சுகரையும் ஏலக்காயவும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏலக்காய் தூளையும் நல்லா இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிட்டோன்னா அதில் இருக்கிற கப்பீஸ்லாம் நமக்கு ஃபில்டர் ஆகிடுங்க. இந்த மாதிரி பாருங்கள், தேவையில்லாதது இது இருந்தால் நமக்கு குக்கீஸ் வேகிறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட விஸ்க் இருந்தால் விஸ்கால் நீங்கள் பீட் பண்ணிக்கலாங்க ஒரு 5லேருந்து 6 நிமிஷம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பீட்டர் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து நல்லா அடித்து எடுத்துக்கணுங்க. அந்த சர்க்கரையும் வெண்ணெயும் நல்லா சர்க்கரை கூட சேர்ந்து நல்லா கரைஞ்சி வந்து நல்லா ஒரு பஃப்புன்னு இருக்கிற பதத்துக்கு வரணுங்க. இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு செய்யுங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கமும் வெண்ணெயும் சர்க்கரையும் நமக்கு ஆடாகி வரும். இந்த பாருங்கள், இப்போ நம்ம அடிக்க அடிக்க அதோட சர்க்கரை நல்லா வெண்ணெய் கூட ஆட் ஆகி இந்த மாதிரி கலர் மாறி நமக்கு சேஞ்ச் ஆகி வருங்க. ஒரு நல்லா நுர மாதிரி ஒரு பதத்தில் இருக்கணுங்க. இப்போ கரெக்டான பதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு வச்சுக்கலாம். ஃபில்ட்ரு வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கப் பாசி பருப்பு மாவை வந்து ஆட் பண்ணி சலிச்சு எடுத்துக்கலாங்க. இதில் ஏதாவது தேவையில்லாத தூசியோ இல்லை ஏதாவது இருந்தால் நமக்கு வந்துருங்க. இந்த மாதிரி சலிச்சுட்டு சேர்க்குறப்ப குக்கீஸ் உங்களுக்கு சாஃப்டாக எம்மியாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்தது 1/4 கப் கோதுமை மாவே இந்த மாதிரி சலிச்சுட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணுறேங்கன்னா பேக்கிங் சோடா ஆட் பண்ணலை. இதையும் சலிச்சுட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாவு வந்து நம்ம ரொம்ப ஹார்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரொம்ப வந்து டைட்டாக பிசையக்கூடாதுங்க, கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இந்த வெண்ணெயிலே எனக்கு இந்த அளவுக்கு வந்துருச்சு, உதிர்த்தா உதிர்க்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/4 கப் பாலை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க.
ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, குக்கீஸ் வந்து வேகாது. ரொம்ப லூஸாக இருந்தால் இந்த பதத்துக்கு சப்பாத்தி மாவோட கொஞ்சம் டைட்டான பதமாக இருக்கணும். கை வச்சு நீங்கள் அழுத்துறப்ப லைட்டாக விரிசல் விட்ற மாதிரி இருக்கணும் அந்த மாவு. அந்த பதத்துக்கு நீங்கள் சரி பண்ணால் கரெக்டாக இருக்குங்க பிஸ்கட் செய்கிறதுக்கு. இன்றைக்கி நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். அதனால் அடுப்பில் ஒரு Cooker வச்சுக்கிறேங்க. குக்கரில் அடியில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உப்பு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், மணல் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கிங்க. ஸ்டாண்டு வச்சுட்டு Cooker மூடியில் வந்து கேஸ் கட்டும் விசிலும் போடாத அடுப்பை வந்து சிம்மில் வச்சுங்க. சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த Cooker வந்து நமக்கு ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம குக்கீஸை வந்து ரெடி பண்ணி எந்த ஷேப் நமக்கு தேவையோ அந்த ஷேப்புக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எந்த பிளேட்டில் செய்கிறோமோ அந்த பிளேட்டில் கீழே வந்து நெய் இல்லைனா ஆயில் ஏதாவது அப்ளை பண்ணிக்கிங்க. நான் அப்ளை பண்ணி வச்சுட்டேன். வச்ச பிறகு இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பாலாக உருட்டி நீங்கள் இந்த மாதிரி கையால் ப்ரெஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகான ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த வித குக்கீஸ் கட்டரும் இல்லைன்னா. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து பின்பக்கமாக மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க ஈவனாக. அப்படி இல்லைன்னா சப்பாத்தி தேய்க்கிற கட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அதால் நல்லா தேய்ச்சிக்கிங்க. ஒரு பட்டர் பேப்பரை மேலே வச்சு தேய்ச்சிங்கன்னா ஒட்டாத வரும். இந்த மாதிரி கையால் செய்கிறப்ப நமக்கு ஒட்டாமல் வரும். அதனால தான் நான் கையால் செஞ்சு ரவுண்ட் கட்டரை யூஸ் பண்ணி முதல்ல ரவுண்ட் ஷேப்பில் இந்த அளவு திக்னஸ்க்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சோட கம்மியான அளவு திக்னஸில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி குக்கீஸ் எல்லாம் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம குக்கரில் செய்ய போகிறதுனால நமக்கு கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருந்தால் தான் சீக்கிரமாக வேகும். வேகிறதுக்கு டைமும் கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கோங்க. அதனால் இது மேலே டிசைனுக்காக அந்த குக்கிங் கட்டரை வச்சு இந்த மாதிரி போகிறோம். உங்களில் கட்ரு இல்லைன்னா ஸ்பூன் இருக்கும் பார்த்தீங்களா வீட்டில், அந்த ஸ்பூனில் முன் பகுதியை வந்து நீங்கள் அந்த மாதிரி அழுத்தி அழுத்தி போட்டிங்கன்னா கொஞ்சம் அழகாக இருக்கும். இது மேலே கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸ் அந்த முந்திரி நம்ம காமிச்சோம் பார்த்தீங்களா, அதை உடச்சி இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்பையும் நமக்கு கொஞ்சம் அழகாகவும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இப்போ வாங்க, Cooker வந்து நமக்கு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற குக்கீஸை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி இடியாப்ப பிளேட்டில் தான் ஃபஸ்ட்டு செய்கிறேன். அதுக்கப்புறம் இட்லி பிளேட்டில் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பமான பிளேட்டில் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம உள்ளே வச்சுட்டு குக்கரை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு குக்கீஸ் வச்ச பிறகு ஒரு 5 to 6 நிமிஷம் மட்டும்தாங்க வேகணும். அதிக நேரம் வெந்ததுன்னா உங்களுக்கு கருக வாய்ப்பு இருக்குது. இந்த சைஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு தான் வேக வைக்கணும். இப்போ நமக்கு நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம வெளியில் இடத்துல லைட்டாக மேலே கொஞ்சம் ஈரப்பதம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா ஒரு அரை மணி நேரம் டு 1 மணி நேரம் நல்லா ஆற விட்டிங்கன்னா உங்களுக்கு குக்கீஸ் நல்லா கிறிஸ்பியாக வந்துடுங்க. இப்போ நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதை நம்ம ஆற விட்டுக்கலாங்க. அது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இன்னொரு ஷேப்பில் வந்து குக்கீஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி மாவை திரும்பவும் அந்த பிளேட் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கட்டர் வச்சு உங்களுக்கு எந்த விருப்பமான ஷேப்போ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி மாவை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு திக்னஸ் வந்து இந்த சைஸ்க்கு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வேகுங்க.
பிஸ்கட்டும் ரொம்ப நாளைக்கு நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் தான் நமக்கு பிஸ்கட் நல்லா வருங்க. இது மாதிரி நீங்கள் பாசிப்பருப்பு மாவில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. இது மேலே டெக்கரேட்காக கொஞ்சம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணதுக்கு பிறகு தாங்க திரும்பவும் நான் இதை வச்சு க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 to 6 நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. இப்போ 5 to 6 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், நல்லா வெந்து அதோட கலரும் நல்லா ஆயிருக்கு. கொஞ்சம் அதிகப்படியாகவே வெந்துருச்சுங்க. கலரை பார்த்தா தெரியுது பாருங்கள். கொஞ்சம் அதிகமாக வேக விட்டுட்டேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே இருக்கும். 5 to 6 நிமிஷம் கரெக்டான நிமிஷங்க. திரும்பவும் அதே மாதிரி நட்சத்திர ஷேப்பில் வச்சுட்டு திரும்ப அதையும் ஒரு 5 to 6 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அந்த ஸ்மைல் வருங்க, வாசனை வந்தாலே உங்களுக்கு குக்கீஸ் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. நீங்கள் அதை உணர முடியும். அதுக்கு மேலே நீங்கள் வேக வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. அவ்வளோ அந்த டயத்தில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா குக்கீஸ் உங்களுக்கு சூப்பராக வரும். ஆனால் ஒரு அரை மணி நேரம் டு 1 மணி நேரம் நல்லா ஆற விடணுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த ஸ்டார் குக்கீஸும் சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. இதே மாதிரி நமக்கு எல்லா குக்கீஸுமே சூப்பராக வெந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதுங்க, ஆரோக்கியமானதுங்க. இதில் வந்து நம்ம ஒயிட் சுகர் சேர்க்கலை, ஆயில் சேர்க்கலை, ஓவனில் செய்யலை, வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் ரொம்ப ஈஸியாக எளிமையாக செய்யலாங்க. இந்த மாதிரி பிஸ்கட்டை நீங்கள் கண்ணாடி கண்டெய்னரில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கணுங்க. காற்று போகாத மூடி இருந்தால் ரொம்ப அருமையாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ நான் உதுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள்.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஆரோக்கியமான பாசிப்பருப்பு மாவில் பிஸ்கட் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.